வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இன்னைத்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு தொடங்கி இருக்குது. இந்த புத்தாண்டில் வர்ற ஜிவிஎஸோட முதல் வீடியோ. ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. திருப்பூரில் குவியும் வேலைவாய்ப்புகள் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாம் சற்று முன் வந்த வேலைவாய்ப்பு தான். நேற்று ஒன்றாந்தேதி நம்மளோட ஜிவிஎஸ் ஆஃபீஸ் லீவு. நேற்று கால் பண்ணவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் வந்தோன்னே உங்களோட கால் மிஸ்டு காலில் பாட்டு கூப்பிடுவாங்க. வாங்க வேலைவாய்ப்பில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெல்கேர் இந்த நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மேல் கேட்குறாங்க. பதினாறாயிரம் சம்பளம். வேலைவாய்ப்பு எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேயே அவங்க ஆஃபீஸ் இருக்குது, கரூர்லேயே இருக்குது. இந்த வேலைவாய்ப்பு கரூருக்கு ஒரு ஒன்று டு ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டேட்டா என்ட்ரி கேட்குறாங்க. அடுத்து பங்களா ஸ்டாப்பில் அவினாசி ரோடு திருப்பூரில் ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் கேட்குறாங்க. இது என்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் சேல் பண்ணுற நிறுவனம் வெல்கேர் அப்படின்னு சொல்லி. இந்த நிறுவனம் மிகப்பெரிய ஷோரூம் இருக்குது. அந்த ஷோரூமில் டேட்டா என்ட்ரி மாதிரி வேலை வாய்ப்பு. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். கரூரில் வந்து மேல் கேண்டிடேட் மட்டும் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, வெல்கேர். அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். இந்த நிறுவனம் பிஎன் ரோடு பூல் வெட்டிக்கிட்டு இருக்குது. ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அக்கௌண்டன்ட் கேட்குறாங்க. பதினாறாயிரத்துலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். நம்ம ஜிவிஎஸோட ஹெச்ஆர் உமா கால் பண்ணுங்க. Nine zero eight zero eight two nine six nine four. உடனே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். எக்கச்சக்கமான அக்கௌண்டன்ட் கேட்டிருந்தீங்க. பிஎன் ரோடு பகுதி பூலுவட்டி பகுதியில் வந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. வந்தாச்சு பாருங்க, சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். அடுத்து பாருங்க லைன் கியூசி பிஎன் ரோடு பூலுவட்டி தான். மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபதாயிரம் சம்பளம் உறுதி. சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். லைன் கியூசியா உங்களுக்கு ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். மூணு டு நாலு இருந்துச்சுன்னா இருபதாயிரம் சம்பளம் உறுதி. ரெண்டு வருஷம் இருந்தால் பதினாறாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட், அதாவது கியூசி டிபார்ட்மெண்ட்டுக்கு மேனேஜராக பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதா, முப்பத்தேழாயிரம் சம்பளம் உறுதி. P N road Pooluvatti Subashree textile manager quality department. அடுத்து பாருங்க சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜாகவே இருக்கிறீங்க அப்படின்னா இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். பிஎன் ரோடு பூலுவட்டி சுபஸ்ரீ டெக்ஸ்டைல். இப்போ பாருங்க சுபஸ்ரீ டெக்ஸ்டைலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது, சூப்பர்வைசர் ப்ரொடக்ஷன் இருக்குது இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தில், மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது முப்பத்தேழாயிரம் சம்பளத்தில், லைன் கியூசி இருக்குது இருபதாயிரம் சம்பளம், அக்கௌண்டன்ட் மேல் இருக்குது இருபதாயிரம் சம்பளம். இது எல்லாம் எங்கே இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபஸ்ரீ டெக்ஸ்டைல் பிஎன் ரோடு பூலுவட்டியில் நடக்குது.
அடுத்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிரியேட் டெக் டிசைன்ஸ். இங்கே டெக்ஸ்டைல் டிசைனராக நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுங்கிற மேல் கேண்டிடேட்டுக்கு இருபத்தொம்பதாயிரம் சம்பளம் உறுதி. அவினாசி ரோடு குமார் நகரில் இருக்கு கிரியேட் டெக் டிசைன்ஸ். Textile designer கேட்குறாங்க. அடுத்து பாருங்க அனுசம் அப்பேரல். இந்த நிறுவனத்தில் செக்யூரிட்டி மேல் கேட்குறாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடம் இருக்கு. அவினாசி ரோடு புஷ்பா தேட்டர் கிட்ட அனுசம் அப்பேரல். அடுத்து எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிரைவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் கிடைக்கும். MSP knit garments. அதே நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா pattern master, manual pattern master ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அஞ்சு டு ஏழு வருஷம் experience manual pattern master M S P knit garments, Oothukuzhi road S பெரியபாளையத்திற்கு இந்த நிறுவனம். Manual pattern master M S P knit garments. அடுத்து பாருங்க ஜெனி அப்பேரல். இந்த நிறுவனத்தில் சாம்பிள் டெய்லர் மாதிரி ஓவர்லாக் பேட்லாக்ல தைச்சிட்டு சாம்பிள் டிபார்ட்மெண்ட்ல டெய்லரா ஒர்க் பண்றவங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், தங்குற இடத்தோட, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட ஜெனி அப்பேரல். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் புத்தம் புது வேலை வாய்ப்புகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்மளோட யூடியூப் சேனல்லே இந்த வேலை வாய்ப்புல இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. சூப்பர் ஸ்ரீ டெக்ஸ்டைல் இப்போ நான் சொன்ன வேலை வாய்ப்பு, ஜெனி அப்பேரில் சொன்னது, வெல்கேரில் சொன்னது எல்லாமே புத்தம் புது வேலை வாய்ப்பு தான். அவினாசி ரோடு அனுப்பர்பாளையம்புதூரில் சாம்பிள் டெய்லர் தங்குற இடத்தோட. ஏன்னா தமிழ்நாடு முழுவதுமே நம்ம திருப்பூரில் வேலை செஞ்ச டெய்லர்கள் பரவி இருக்கீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக சாம்பிள் டெய்லராக ஓவர்லாக் ஃபேட்லாக்லாம் தைச்சிட்டு சாம்பிள் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி நிறைய பேர் வேலை கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோடு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஜெனி அப்பேரில் வந்தாச்சு. ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் தங்குற இடத்தோட சாம்பிள் டெய்லரா. அடுத்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே அப்ளை பண்ணலாம். ஏழு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம் உறுதி. அவினாசி ரோடு அனுப்பர்பாளையம்புதூர்ல ஜெனி அப்பேரல்னு சொல்லி மிகப்பெரிய நிறுவனம். பாஞ்சு வேலம்பாளையம் திருமணனையே மிகப்பெரிய நிறுவனம் இருக்கும். அதாவது அனுப்பர்பாளையத்தில் பாஞ்சு வேலம்பாளையத்துக்கான ரோடு திரும்பணுன்னு கணேஷ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குன்னு நினைக்கிறாங்க, இல்லை கோவை பழமுதிர்னு நினைக்கிறாரு. அதுக்கு பக்கத்தில் மிகப்பெரிய நிறுவனம் ஜெனி அப்பேரல். ப்ரொடக்ஷன் மேனேஜரு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம். அஞ்சு டு ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் ப்ரொடக்ஷன் மேனேஜரா. அதே நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டிரைவர் எல்எம்வி மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டிரைவருக்கு லைட் மோட்டார் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுக்கிறவங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. அவினாசி ரோடு அனுப்பர்பாளையம்புதூர் ஜெனி அப்பேரல். அடுத்து பாருங்க ஜெனி அப்பேரல்லையே சமையல் வேலைக்கு இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சமையல் பண்றவங்க குக்கா இருக்கிறவங்களுக்கு அருமையான வேலை வாய்ப்பு. ஜெனி அப்பேரல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், அவினாசி ரோடு அனுப்பர்பாளையம்புதூர்ல.
அடுத்து வேர்ல்டு வைடு கம்யூனிகேஷன். இந்த நிறுவனம் கோயம்புத்தூர்ல ஃப்ரெஷர் கேட்குறாங்க. சாய்பாபா காலனி ஏரியாவில் இருக்குது இந்த நிறுவனம். டவர் நெட்வொர்க்கிங்லலாம் வேலை பண்ணுற மாதிரி ஐடிஐ டிப்ளமோ முடித்த கேண்டிடேட் இதுக்கு அப்ளை பண்ணலாம். தங்குற இடத்தோடு இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. நிறைய பேர் கோயம்புத்தூர்ல ஃப்ரெஷர்ஸ் நிறைய வேலை கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான நிறுவனம் வேர்ல்டு வைடு கம்யூனிகேஷன், சாய்பாபா காலனி ஏரியாவில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு மனிஷா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, பத்தொன்பதாயிரம் சம்பளம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே பத்தொன்பதாயிரம் சம்பளம் உறுதி. அவினாசி ரோடு பங்களா ஸ்டாப்ல மனிஷா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு தான் இந்த வேலை வாய்ப்பு. ஓகேங்களா? அடுத்து ப்ளூ பிளஸ் ஃபேஷன், இதுவும் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் தான். ஜூனியர் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு பதினாலு டு பதினெட்டாயிரம் சம்பளம். ரெண்டு டு மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸாக ஜூனியராக ஒர்க் பண்ணுற மாதிரி ஃபீமேல் மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. Blue plus fashion accountant female, P N road Miller bus stop, Lakshmi நகரில் இருக்கு இந்த நிறுவனம். ஓகேங்களா? அடுத்து நவீன் பிளாஸ்டிக், இந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், காலேஜ் ரோடு வஞ்சிப்பாளையத்தில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடக்க துவக்கத்தில் வந்த சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் தான். ஓகேங்களா? அடுத்து V Mart book stationeries marketing கேட்குறாங்க. நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா, ஒரு மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா பதினெட்டுலேருந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. We Mart book stationeries. அடுத்து சாகர் இன்டர்நேஷ்னல், மூணு டு நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு சாகர் இன்டர்நேஷ்னல். இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில் இருக்கு. நம்ம ஜிவிஸோட ஹெச்ஆர் ஹேமாவை கான்டாக்ட் பண்ணுங்க. Nine seven one double five double five one two eight. உடனடியாக வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து விடி நிட்வேர் லைன் கியூசி கேட்குறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் மேல் கேட்குறாங்க. லைன் கியூசிக்கெல்லாம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். டேட்டா என்ட்ரி மேலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் சம்பளம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் பதினாறாயிரம் சம்பளம். ஃப்ரெஷருக்கு பதினாறாயிரம் சம்பளம். ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தோராயிரம் சம்பளம். ரிசப்ஷனிஸ்ட் பதினெட்டாயிரம் சம்பளம். கட்டிங் இன்சார்ஜ் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். இது எல்லாமே விடி நெட்வேர் தாராபுரம் ரோடு சந்திராபுரத்தில் இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. நீங்கள் கட்டிங் இன்சார்ஜ் ஆகுறீங்க, தாராபுரம் ரோடு பகுதியில் இருக்கிறீங்க, பல்லர் ரோடு பகுதியில் இருக்கிறீங்க, காங்கி ரோடு பகுதியில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த நிறுவனம் ரொம்ப பக்கம். விடி நிட்வேர் கட்டிங் இன்சார்ஜ். ரைட், இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு லைனாக பார்த்துட்டே இருக்கலாம். இப்போ நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ ப்ளூமர் ப்ளூ ஆர்மர் அப்பேரலோட நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். லைன் கியூசி அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம், பல்லர் ரோடு கணபதி பாளையத்தில். அதே நிறுவனத்தில் மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். நாலு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இருபத்தி ஏழாயிரம் சம்பளம், பல்லர் ரோடு கணபதிபாளையம், ப்ளூ ஆர்மர் அப்பேரல்.
அடுத்து இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு உறுதியாக இருக்குது. அதுவும் அனைத்தும் இலவசமான வேலை வாய்ப்பு தான். Hundred percent placement. GVS H R உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறதுக்காகவே காத்திருக்காங்க. ஒவ்வொரு ஹெச்ஆரோட நம்பர் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கு, கால் பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உறுதியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.